ஓசூரில் தாய்ப்பால் வார விழிப்புணர்வு பேரணி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தனியார் மருத்துவமனை சார்பில் தாய்ப்பாலின் அவசியம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக தாய்ப்பால் வாரம் கடைபிடித்து பேரணி நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் ஒன்று முதல் ஏழாம் தேதி வரை உலக தாய்ப்பால் வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதை வலியுறுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் இன்று தனியாருக்கு சொந்தமான குணம் மருத்துவமனை சார்பில் தாய்ப்பால் வாரம் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மருத்துவமனை முன்பு துவங்கிய இந்த பேரணியை மருத்துவர்கள் வனிதா பிரதீப் குமார் மற்றும் கவிதா செந்தில் ஆகியோர் துவங்கி வைத்தனர். மருத்துவ பணியாளர்கள் மற்றும் மருத்துவமனை செவிலியர்கள் பலர் கலந்து கொண்டு இந்த பேரணியில் தாய்ப்பாலின் அவசியம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு செவிலியர்கள் ஓசூர் மாநகரில் முக்கிய சாலை வழியாக சென்றனர். பின்னர் இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவர் வனிதா பிரதீப் பிரதீப் குமார் கூறும் பொழுது, ஒவ்வொரு தாய்மாரும் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அவ்வாறு தாய்ப்பால் கொடுப்பதால் குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாவதுடன் தாய்மார்களுக்கும் உடல் ஆரோக்கியமும் உறுதி செய்யப்படும். மேலும் மார்பு மார்பக புற்றுநோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களை தடுக்கும் பொருட்டும் இந்த தாய்ப்பாலானது மிகவும் இனிமையானதாது என அவர் தெரிவித்தார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நான் டாக்டர் கவிதா செந்தில், மகப்பேறு மருத்துவர், குணம் மருத்துவமனையிலிருந்து. இந்த ஆக் ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் முதல் வாரத்தை தாய்ப்பால் வார விழிப்புணர்வு வாரமாக கொண்டாடி வருகிறோம். இதன் மூலம் ஒரு வார காலம் கொண்டாடுவது என்பது தாய்ப்பாலின் முக்கியத்துவத்தை அறிவுறுத்துவதற்காகவே. தாய்ப்பால் என்பது ஒரு உன்னதமான ஒரு உணவு. இதை அருகுவதால் குழந்தைக்கு பல்வேறு நன்மைகள் உண்டாகிறது. குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. மலச்சிக்கல், தொற்று நோய் உருவாகாமல் தடுக்கிறது. குழந்தையின் செரிமானத்துக்கு உதவுகிறது. இதன் மூலம் குழந்தைக்கும் தாய்க்கும் இடையேயான பிணைப்பு, பந்தம், பாசத்தை அதிகப்படுத்துகிறது. தாய்ப்பால் கொடுப்பதால் பெண்களுக்கும் பல்வேறு நன்மைகள் கிடைக்கிறது. மார்பக புற்றுநோய், ஆஹ் கருப்பை புற்றுநோய், பல்வேறு வியாதிகள் வராமல் தடுக்கிறது. ஆஹ் இது ஒரு க இயற்கையான கருத்தடை சாதனமாகவும் ஆஹ் உதவுகிறது. ஆஹ் பிரசவத்திற்கு பின்பு ஏற்படும் அதிகமான உதிரப்போக்கை தடுக்க உதவுகிறது. பிரசவத்திற்கு முன்பு இருந்த உடல் எடையை அடைய உதவுகிறது. இதன் மூலமாக ஒவ்வொரு தாய்மார்களும் குழந்தைக்கு முதல் ஆறு மாதங்கள் கண்டிப்பாக தாய்ப்பால் மட்டுமே கொடுத்து ஆஹ் கொடுப்பதால் பல்வேறு நன்மைகள் உருவாகும். ஆரோக்கியமான குழந்தையை பெற்று வளமான இந்தியாவை உருவாக்குவோம்.